சரவணபவ இந்த மந்திரத்தை உச்சரித்தால் சர்வமும் வசமாகும். சரவணபவ இந்த மந்திரத்தை உச்சரித்தால் சர்வமும் வசமாகும்.
ஒரு நாளைக்கு 36 முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதுலயே சூட்சுமமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ரவண பவச ரரரரரரா ரிவன பவச ரிரி ரிரி ரிரி, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நான் தேடி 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 முருகன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன். சரவண பவ முருகனுக்கான மந்திரம், இதை 6 முறை சொல்லணும். இப்ப சாவ தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா ரவண பவச, அத 6 முறை சொல்லணும். இப்ப ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர, வாவ தூக்கி பின்னாடி போட்டா நபவ சரவ, இப்ப நாவ தூக்கி பின்னாடி போட்டா பவ சரவண, பாவ தூக்கி பின்னாடி போட்டா வசர வனப. ஒன்னொன்னையும் 6 முறை சொன்னா 6 × 6 36 வரும். இப்படி சொன்னால் 5 நிமிஷத்துல சொல்லிடலாம். கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை சொன்ன பலன் கிடைக்கும்.
சரவணபவ இந்த மந்திரத்தை உச்சரித்தால் சர்வமும் வசமாகும். ரவணபவச இந்த மந்திரத்தை உச்சரித்தால் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருளும் நம்மை வந்து சேரும். வனபவசர இந்த மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு தெரிந்த எதிரிகள் மற்றும் மறைமுகமாக நமக்கு இருக்கும் எதிரிகள் என்று அனைத்து வகையான எதிரிகளையும் நம்மால் வெல்ல முடியும். நபவசரவ இந்த மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோய்கள் அகன்று விடும். பவசரவண இந்த மந்திரத்தை உச்சரித்தால் நாம் செய்யும் தொழிலில் நமக்கு சிறந்த ஞானத்தை முருகப்பெருமான் அருள்வார். வசரவணப இந்த மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு முக்தி நிச்சயம். ஓம் சரவணபவ ரவணபவச வனபவசர நபவசரவ பவசரவண வசரவணப என்று தினமும் குறைந்தது 6 முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரிப்பதற்கு முன்பாக விநாயக பெருமானை வழிபட வேண்டும். பிறகு குருதட்சணையாக ஒரு ரூபாயை முருகப்பெருமானுக்கு அல்லது விநாயக பெருமானுக்கு எடுத்து வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை கூற வேண்டும்.